Welcome friends. அன்னைக்கு சரியா மார்ச் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபது புதுச்சேரியில ஒரு ஸ்கூல்ல வேன் டிரைவரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு கந்தசாமி. அப்படி அவரு தன்னோட வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் ஸ்கூல்ல இருந்து பைக் எடுத்துட்டு தன்னோட வீட்டை நோக்கி போயிருக்காரு. அப்படி கந்தசாமி வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அவருக்கு பின்னாடி வந்த இண்டிகா அப்படிங்கிற ஒரு கார் வந்து அவர் மேல பயங்கரமா மோதுது. அவர் மேல வேகமா மோதி விபத்து நடக்குது. அப்படி மோதி விபத்தை ஏற்படுத்திட்டு அந்த கார் வந்து நிக்காம போயிருது. உடனே ரத்த வெள்ளத்துல மேந்துட்டு இருந்த கந்தசாமியை மீட்டு அக்கம் பக்கத்தினர் அரசு மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. ஜிப்மர் மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. மார்ச் பதினேழாம் தேதி இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் மூணு நாள் கழிச்சு மார்ச் பதினேழாம் தேதி அவரோட உயிர் பிரிஞ்சிருச்சு. மூணு நாள் போராட்டத்துக்கு அப்புறம் கந்தசாமி பரிதாபமா உயிரிழந்துடுறாங்க. ஆனா இது ஒரு விபத்து வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் போலீஸ் விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த கேஸையே டோட்டலா வேற பக்கம் திசை திருப்புற மாதிரி இறந்து போன கந்தசாமியோட அம்மா போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அவங்க தன்னுடைய மருமகள் மேலதான் சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த கேஸ் எடுத்து விசாரணை பண்ண போலீஸ்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சி தான் காத்திருந்துச்சு. உண்மையிலேயே கந்தசாமிக்கு ஏற்பட்டது விபத்தா இல்ல திட்டமிட்டு செய்யப்பட்ட கொலையா அப்படிங்கிறது பின்னாடி போலீஸ்க்கு விசாரணையில தான் தெரிய வந்திருக்கு. உண்மையிலேயே கந்தசாமிக்கு ஏற்பட்டது விபத்தா இல்ல திட்டமிட்டு செய்யப்பட்ட கொலையா, இறுதியாக போலீஸ்க்கு என்ன தெரிய வந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை எந்த ஒரு இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. புதுச்சேரி மாநிலத்தில் இருக்க வில்லியனூர் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்க காட்டேரி குப்பம் அப்படிங்கிற ஏரியா. அந்த காட்டேரி குப்பம் அப்படிங்கிற ஏரியாவில் கந்தசாமி அப்படிங்கிற ஒரு நபர் இருக்காங்க. அவருக்கு நாற்பத்தோரு வயதாகுது. அவருக்கு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி திருமணம் ஆயிருக்கு. அவருடைய மனைவி பேர் புவனேஸ்வரி. இந்த தம்பதிக்கு ஏழு வயசுல ஒரு பையனும் நான்கு வயசுல ஒரு பையனும் இருக்காங்க. கந்தசாமி நல்லா படிச்சிருக்காரு. ஐடிஐல மெக்கானிக் படிச்சிருக்காரு. அப்படி என்னதான் கந்தசாமி நல்லா படிச்சிருந்தாலும் அந்த ஐடி ஃபீல்டுக்குள்ள அவரு போகவே இல்லை. அவர் ஒரு அரசு உதவி பெறும் ஸ்கூல்ல வேன் டிரைவரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. கல்யாணம் ஆகி ரெண்டு பசங்க வந்ததுக்கு அப்புறம் இவங்களோட லைஃப் வந்து ரொம்ப நார்மலா ஸ்மூத்தா தான் போயிருக்கு. பிரச்சனை எங்க ஆரம்பிக்குது அப்படின்னா கந்தசாமியோட நெருங்கிய நண்பரான ஸ்ரீதர் மூலியமா தான். ஸ்ரீதரும் கந்தசாமியும் நெருங்கிய நண்பரா இருந்திருக்காங்க. ஸ்ரீதரும் ஒரு வேன் டிரைவரா தான் இருந்திருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே ஓட்டுநர் அப்படிங்கிறதுனால இவங்களுக்குள்ள ஒரு நல்ல நட்பு ஏற்பட்டிருக்கு. இதனால ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களாகிறாங்க. இந்த நட்பு அப்படிங்கிறது ரொம்பவே டீப்பா போக ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துல கந்தசாமி தன்னோட நண்பர் தான் அப்படிங்கிறதுனால ஸ்ரீதரை வீட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்காங்க. அப்படி வீட்டுக்கு வந்த ஸ்ரீதர் அடிக்கடி அதுக்கப்புறம் அவங்களோட வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி அடிக்கடி வீட்டுக்கு வந்த ஸ்ரீதர் அதுக்கப்புறம் தொடர்ந்து கந்தசாமியோட வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி இருக்கும்போது தான் சரியா மார்ச் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபது கந்தசாமி ஸ்கூல்ல வேன் டிரைவரா ஒர்க் பண்றதுனால குழந்தைகள்லாம் ஏத்திட்டு போய் வீட்டில் விட்டுட்டு திரும்பவும் அந்த வேனை கொண்டு போய் ஸ்கூல்லேயே விட்டுட்டு அவரோட பைக் எடுத்துட்டு வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்காரு. அப்படி கிளம்பின கந்தசாமி தான் பின்னாடியே வந்த இண்டிகோ கார் ஒன்று பயங்கரமா அடிச்சு தூக்குது. இதை கந்தசாமி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. திடீர்னு இந்த விபத்து நடந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அவர் உயிருக்கு போராடின நிலைமையில ஜிப்மர் மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் தான் கந்தசாமி மூணு நாள் போராட்டத்துக்கு அப்புறம் தன்னோட உயிரை பரிதாபமா விட்டுருக்காங்க. இது ஒரு ஆக்சிடென்ட் கேஸா தான் வழக்கு பதிவு செஞ்சு இந்த கேஸை விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க போலீஸ். இறந்து போன கந்தசாமியோட அம்மா போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குற வரைக்கும் இது ஒரு விபத்து வழக்காக தான் போலீஸ் விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அப்படி அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த கேஸோட திசையே மாற ஆரம்பிக்குது. அவங்க தன்னோட மருமகள் மேல சந்தேகமா இருக்கிறதா சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கூடவே ஒரு ஆடியோவையும் கொடுத்திருக்காங்க. அந்த ஆடியோவில் கந்தசாமி தான் பேசியிருக்காரு. ரொம்பவே மனம் நொந்து போய் பேசியிருக்காங்க. அதாவது இந்த ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அந்த ஆடியோவை பேசியிருக்காங்க. அதுல கந்தசாமி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, அவங்க அம்மா கிட்ட தான் பேசியிருக்காங்க. கந்தசாமி அவங்க அம்மா கிட்ட என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, என்னோட உயிருக்கு ஆபத்து இருக்கு, எப்ப வேணா என்ன வேணா எனக்கு நடக்கலாம், என்னோட சாவுக்கு காரணம் என்னோட மனைவி புவனா தான். அப்படி எனக்கு ஏதோ ஒன்று ஆச்சு அப்படின்னா அதுக்கு காரணம் என்னோட மனைவி தான். அவங்க மட்டும் இல்லாமல் அவங்க கூட பழகிட்டு இருக்க ஸ்ரீதர் அப்படிங்கிற பையனும் தான். ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆடியோவில் பேசியிருக்காங்க. அந்த ஆடியோவை அவங்க அம்மாவுக்கும் அனுப்பியிருக்காரு. அந்த ஆடியோவை தான் இப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருக்காங்க. கூடவே என்னோட மருமகள் தான் காரை விட்டு ஏற்றி கொலை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் தான் போலீஸ் சந்தேகத்தின் பேரில் அந்த ஏரியாவில் இருக்க சிசிடிவி கேமராவை எடுத்து பார்க்குறாங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து பார்க்கும்போது தான் தெரியுது, அந்த இண்டிகோ கார் வந்து வேணும்னே இவர் மேலே மோதி இருக்கு. அதாவது கந்தசாமி ஓட்டிட்டு வந்து அந்த பைக் மேலே வேணும்னே அந்த இண்டிகோ கார் மோதி இருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. உடனடியாக அந்த கார் ஓட்டின நபரான குமார் அப்படிங்கிறவரை கைது பண்றாங்க. அவரை கைது பண்ணி விசாரிக்கும் போது குமார் அப்படிங்கிறவர் புதுச்சேரியில இருக்க ரெட்டிப்பாளையம் அப்படிங்கிற ஊரை சார்ந்தவர் அப்படிங்கிறது தெரிய வருது. உடனடியாக போலீஸ் அவரை பிடிச்சி விசாரணை பண்றாங்க. அப்ப அவர் போலீஸ் கிட்ட தெளிவா சொல்லிடுறாரு, காட்டேரி குப்பத்தை சேர்ந்த ஸ்ரீதர் சொல்லித்தான் நான் காரை விட்டு ஏற்றி அவரை கொலை பண்ணேன் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. உடனடியாக போலீஸ் ஸ்ரீதரை கைது பண்றாங்க. அவரை கைது பண்ணி விசாரிக்கும் போது அவரை கைது பண்ணி விசாரிக்கும் போது கந்தசாமியோட மனைவியான புவனேஸ்வரி தான் அவரை கொல்றதுக்கு திட்டம் போட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்றாரு. உடனே போலீஸ் இறந்து போன கந்தசாமியோட மனைவியான புவனேஸ்வரியும் கைது பண்றாங்க. இப்ப இந்த மூணு பேத்தையும் கைது பண்ணி விசாரிக்கும் போது தான் மொத்த உண்மையும் போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. இதுக்கப்புறம் மூணு பேத்தையும் போலீஸ் அவங்களோட ஸ்டைல விசாரணை பண்ணியிருக்காங்க. அப்பதான் புவனேஸ்வரியா இருக்கட்டும் ஸ்ரீதரா இருக்கட்டும் ரெண்டு பேருமே கந்தசாமியை கொலை பண்ணது நாங்க தான் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாங்க. எதுக்காக கொலை பண்ணீங்க, எப்படி கொலை பண்ணீங்கன்னு சொல்லி கேட்கும்போது தான் மொத்த உண்மையும் போலீஸ்கிட்ட கன்ஃபஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி அவங்க போலீஸ்கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸ்ரீதரும் கந்தசாமியும் நல்ல நண்பர்கள் ஆனதுக்கப்புறம் ஸ்ரீதர் அடிக்கடி அவங்களோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. கந்தசாமியோட வீட்டுக்கு வந்துட்டு போறதை வழக்கமாக வச்சிருக்காங்க. அப்படி ஸ்ரீதர் கந்தசாமியோட வீட்டுக்கு வரும்போது புவனேஸ்வரியை பார்த்துருக்காரு. அதாவது கந்தசாமியோட மனைவியான புவனேஸ்வரியை பார்த்துருக்காங்க. கந்தசாமிக்கும் புவனேஸ்வரிக்கும் பதினோரு வருஷம் ஏஜ் டிஃப்ரெண்ட் இருக்கு. ஸ்ரீதருக்கு இளம் வயசு அப்படிங்கிறதுனால ஸ்ரீதரை பார்த்தோன்னா புவனேஸ்வரிக்கும் பிடிச்சு போயிருது. அதுக்கப்புறம் கந்தசாமி இல்லாத டைம்ல இவங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கந்தசாமி இல்லாதப்ப பேசி அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் உருவாகுது. அதுக்கப்புறம் புவனேஸ்வரி எப்படியாவது கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்ரீதர் நிறைய வேலையை பார்த்துருக்காங்க. அதாவது அவங்க ரெண்டு பேரும் பேசி பழகும்போது புவனேஸ்வரிக்கு என்னென்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீதர் கேட்டிருக்காங்க. அப்போ புவனேஸ்வரி என்னெல்லாம் சொன்னாங்களோ அது எல்லாத்தையுமே நேரில் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது புவனேஸ்வரிக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ், அவங்க என்னென்ன விரும்பி சாப்பிடுவாங்களோ இது எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதனால ஸ்ரீதரை புவனேஸ்வரிக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் புவனேஸ்வரிக்காக ஸ்ரீதர் நிறைய கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்காரு. இதனால ஸ்ரீதர் மேலே புவனேஸ்வரிக்கு காதலே வந்துருச்சு.
தன்னோட கணவர் எதுவுமே வாங்கி தர மாட்டேங்கிறாரு. ஸ்ரீதர் தான் எல்லாமே வாங்கி தராரு. அதனால ஸ்ரீதர் மேல அளவு கடந்த அன்பு வச்சிருக்காங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் நெருங்கி பழகுறது ஒரு கட்டத்துல கந்தசாமிக்கு தெரிய வருது. உடனடியே தன்னோட மனைவியை கூப்பிட்டு கண்டிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தன்னோட நெருங்கிய நண்பரான ஸ்ரீதரையும் கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் புவனேஸ்வரி காதல் மயக்கத்துல இருந்திருக்காங்க. தன்னோட கணவர் இந்த மாதிரி சொன்னோன்னா உடனடியாக கோச்சுக்கிட்டு தன்னோட ரெண்டு பசங்களையும் அழைச்சிக்கிட்டு அவங்களோட அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்க போய் தப்பு எல்லாமே கந்தசாமி மேலதான் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க. அங்க போன புவனேஸ்வரி தன்னோட அம்மா கிட்டையும் தன்னோட அண்ணங்கிட்டையும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. கந்தசாமி அடிச்சு என்னை கொடுமைப்படுத்துறாருன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் கந்தசாமி தன்னோட மனைவி கோச்சிட்டு போனதுக்கு அப்புறம் ரொம்பவே வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் புவனேஸ்வரி மேல தப்பா இருந்தாலும் தன்னோட மனைவியை போய் கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரியோட வீட்டுக்கு போறாங்க. அதாவது புவனேஸ்வரியோட அம்மா வீட்டுக்கு போயிருக்காரு. அப்ப புவனேஸ்வரியோட அண்ணன் அவரை அடிச்சு விரட்டியிருக்காங்க. பயங்கரமா கந்தசாமியை போட்டு அடிச்சிருக்காங்க. இதனால கந்தசாமி அங்கிருந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்பதான் புவனேஸ்வரி ஒரு கொடூரமான திட்டத்தையே போட்டிருக்காங்க. இதுக்கு மேலேயும் தன்னோட கணவரை உயிரோட விட்டு வைக்க கூடாது. அப்படி விட்டு வச்சோம்னா நம்ம கள்ளக்காதல்ல இருக்க முடியாது. நம்ம கள்ளக்காதலனோட சந்தோஷமா இருக்கணும்னா தன்னோட கணவரை கொடூரமா கொலை பண்ணணும். இந்த முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் இந்த விஷயத்த அப்படியே ஸ்ரீதர்கிட்ட போய் சொல்றாங்க. அவரும் இந்த கொலைக்கு ஓகே சொல்றாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த கொலைக்கு திட்டமே போட்டிருக்காங்க. அப்படி தன்னோட கணவரை கொலை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு திட்டம் போட்டதுக்கு அப்புறம் நம்மளா போய் கொலை பண்ணோம்னா கண்டிப்பா மாட்டிக்குவோம். அதனால இதை ஒரு விபத்து மாதிரி செட்டப் பண்ணி அவரை எப்படியாவது கொலை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க. ஒரு தெளிவான திட்டத்தை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க குமார் அப்படிங்கிற ஒரு நபரோட உதவியை நாடி இருக்காங்க. குமார்கிட்ட சொல்லி அந்த காரை வச்சு கந்தசாமியை மோத சொன்னதே புவனேஸ்வரியும் ஸ்ரீதரும் தான். அதுக்கப்புறம் தான் மார்ச் பதினாலாம் தேதி கரெக்டாக ஸ்கூல்ல இருந்து கிளம்பியிருக்காரு கந்தசாமி. இந்த விஷயம் புவனேஸ்வரிக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் ஸ்கூல்ல இருந்து தன்னோட கணவர் கிளம்பிட்டாரு, நீ ரெடியா இரு அப்படின்னு சொல்லிட்டு குமாருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் தான் அந்த இண்டிகா காரை வச்சுக்கிட்டு குமார் ரெடியா இருந்திருக்காங்க. கரெக்டாக அவர் காரை கிராஸ் பண்ணி போனதுக்கப்புறம் வேகமாக கார் எடுத்துகிட்டு போய் அவர் மேலே மோதியிருக்காங்க. அப்படி மோதினோன்னா தூக்கி வீசப்படுறாரு கந்தசாமி. அங்கேயே துடி துடிச்சு ரத்த வெள்ளத்தில் மிதந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து அக்கம் பக்கத்தில் இருக்க எல்லாருமே அவரை மீட்டு ஜிப்மர் மருத்துவமனையில் சேர்க்குறாங்க. கூடவே இடிச்ச அந்த கார் வந்து கொஞ்சம் கூட நிற்காம வேகமாக அந்த இடத்துல இருந்து போயிடுது. இதுக்கப்புறம் தான் போலீஸ் இந்த கேஸை விபத்து வழக்காக விசாரணை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி என்னோட மகன் சாவுக்கு என்னோட மருமகள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸ் அந்த ஆடியோவை கேட்டு பார்க்குறாங்க. அந்த ஆடியோவில் தன்னோட அம்மா கிட்ட ரொம்பவே வருத்தப்பட்டு பேசியிருக்காங்க. எனக்கு ஏதோ ஒன்று ஆச்சுன்னா அதுக்கு முழு காரணம் தன்னோட மனைவி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஆடியோவில் பேசியிருக்காங்க. அதையும் போலீஸ்கிட்ட கொடுக்குறாங்க. கூடவே அந்த சிசிடிவி கேமராவை எடுத்து பார்க்கும்போது வேணும்னே தான் அந்த இண்டிகா கார் வந்து இவரோட பைக்கு மேலே மோதி இருக்கு. இதனால கண்டிப்பாக இது திட்டமிட்டு செய்யப்பட்ட கொலை தான் அப்படிங்கிறது போலீஸ்க்கு கிளியர் கட்டாக தெரிய வருது. உடனே போலீஸ் தீவிரமாக செயல்பட்டு குமார், ஸ்ரீதர், அதுக்கப்புறம் இறந்து போன கந்தசாமியோட மனைவியான புவனேஸ்வரி. இவங்க எல்லாத்தையுமே கைது பண்ணி விசாரிக்கும் போது தான் இந்த மொத்த உண்மையும் போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. கள்ள காதல்ல சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னோட கணவரையே கார் ஏத்தி கொடூரமா கொலை பண்ண சொல்லியிருக்காங்க புவனேஸ்வரி. புவனேஸ்வரிக்கு பிடிச்ச பொருள் வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுக்காக தன்னோட கணவரை விட்டுட்டு கள்ள காதலன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கணவரையே கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க. கரெக்டாக கந்தசாமி இறந்து ரெண்டு மாசம் கழிச்சு மே பதினாலாம் தேதி கரெக்டாக இவங்க மூணு பேர்த்தையும் கைது பண்ணியிருக்காங்க போலீஸ். கந்தசாமி இறந்து ரெண்டு மாசம் கழிச்சு தான் அவர் கொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற விஷயமே தெரிய வந்து அவங்களோட மனைவியே கைது பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு கேஸை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். வீடியோவை மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.